அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விலாக் தான் பார்க்க போகிறீங்க. பிள்ளைங்கள்லாம் பரபரப்பாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிச்சனை பார்த்தா அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யலாமே அப்படின்னுட்டு இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறேன். வரத வழியிலே காய்கறி, அதுக்கப்புறம் நான் அரிசி, அதோட சிக்கன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சீரக சம்பா அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். சிக்கனை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சத்தை ரோஸ்ட்டு செஞ்சிடலாமே அப்படின்னுட்டு கொஞ்சம் கறியை தனியாக எடுத்து வச்சுட்டு அதோட கொஞ்சத்தை பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு மஞ்சத்தூள் பிரியாணி செய்யக்கூடிய கோழியை வந்து முதல்ல கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்து கழுவ போயாச்சு. மஞ்சள் தூளை சேர்த்து நம்ம கழுவும் போது கவிச்ச ஸ்மெல் இராது. அதனால் இப்போ கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா பிரியாணி மசாலா தூள் தான் நான் சேர்ப்பேன். ஆச்சி மசாலா தூள் அதை வந்து ஒரு பாக்கெட்டை நம்ம தட்டிக்கலாம். அதோட ஒரு தயிர் பாக்கெட்டை அதோட சேர்த்து நம்மளுக்கு சிக்கனுக்கு தேவையான உப்பையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் மேரினேஷன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வைக்கும் போது நம்ம எப்போ பிரியாணி செய்ய போகிறோமோ அதை எடுத்து நம்ம செய்யும் போது நல்லா உப்பு உரப்பு பிடிச்சிரும். அதனால் மேரினேஷன் பண்ணி வச்சுட்டு அப்படி வந்து ரோஸ்ட்டுக்கு செய்யக்கூடிய சிக்கனையும் மஞ்சத்தூள் சேர்த்து கழுவிடலாமே அப்படின்னுட்டு கழுவ போயாச்சு. அதோட என் பிள்ளையும் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சாச்சு. எனக்கு ஒரு வயசில் குழந்த இருக்காங்க. அவங்கள தூங்க போட்டுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து சிங்கில் அடந்த பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. அவங்க எந்திரிச்சாங்கன்னா ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா பருப்பு அவிய போட்டுடலாம் தால்ச்சாக்கு அப்படின்ட்டு அந்த பருப்பை தான் அவிய போட்டுக்கிட்டு இருக்கேன். பிறகு என்னென்னா பருப்பை நல்லா இது ரேஷன் கடை பருப்பாக இருக்கிறதால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். ஒரு 4-5 தண்ணியை விட்டு நல்லா கழுவிட்டு அதில் வந்து மஞ்சள் தூள், அதோட தக்காளி பழம், காயம், பால் காயம் தான் சேர்ப்பேன். சேர்த்து ஒரு 4-5 விசில் போட்டால் தான் வேகும். அதனால் வந்து முதல்ல தால்ச்சாக்கு பருப்பு போட்டுடலாம் அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் வேக போட்டாச்சு. அதோட இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் உரிச்சா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு சின்ன வெங்காயம் உரிச்சாச்சு. அதுக்கப்புறம்னா சிக்கன் ரோஸ்ட்டுக்கு தாளிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு அடுப்பு ஃப்ரீயாக இருக்கும் போதே தாளிப்பு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தாளிக்கவும் ஆரம்பித்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ரொம்ப கறியை வேகணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதமாக இருந்தாலே போதும். அது வெந்து வரட்டும். அது 1.5 டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம 1.5 டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அதோட சேர்த்து ரா ஸ்மெல் போதண்டி நம்ம வதக்கிக்கலாம். அது வதங்கி வர்றதுக்குள்ளே ஒரு 2 தக்காளி பழத்தை கட் பண்ணிடலாமே அப்படின்னுட்டு கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே நான் அடுப்பில் பாத்திரத்தை போட்டு தான் ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பிப்பேன். அப்போ தான் எனக்கு முதல்ல நான் நறுக்கிலாம் வைக்கவே மாட்டேன். ஒவ்வொன்றா சேர்த்த பிறகு தான் அடுத்தடுத்ததை நான் நறுக்கி நறுக்கி அப்படி போட்டுருவேன். நம்ம தக்காளி பழத்தோட கொஞ்சம் உப்பு சேர்க்கும்போது நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா மசிஞ்சு வரட்டும். அதோட நான் வந்து வீட்டில் எப்போவுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வாங்கி காய வச்சு திரித்து வச்சுருப்பேன். அந்த கரம் மசாலா தூள் நல்லா மணமாக இருக்கும். அதில் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அதுக்கு இடப்பட்ட நேரத்தில் குழந்தையும் முழிச்சிட்டு சரி அவங்களுக்கு பாலாற்றி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பாலாற்றி கொடுத்துட்டு அப்படி கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ நல்லா தக்காளி பழம் எல்லாம் மசிஞ்சு ராஸ்மெல்லாம் போன பிறகு நம்ம 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்த பிறகு நம்ம வந்து கழுவி வச்சுருக்க சிக்கனை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் அதோட சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதோட சிக்கனையும் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகத்தூளை நம்ம எண்ணெயில் சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்து நம்ம சிக்கனுக்கு தேவையான உப்பையும் அதோட சேர்த்து கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த சூட்லேயே கொஞ்சம் வேகட்டும். அப்போ தான் உப்பு உரப்பு பிடிக்கும். சைட் பை சைடு இந்த குக்கரில் பருப்பு வெந்த பிறகு நம்ம வந்து அதை இறக்கி வச்சுட்டு தால்ச்சா செஞ்சிடலாமே அப்படின்னுட்டு தால்ச்சாக்கும் பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். இப்போ தால்ச்சாக்கும் கூட்டி வச்சாச்சு. புளிப்பு சுவைக்காக நான் மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்க்கும்போது நம்ம புளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னா இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு வேறு இல்லை பிரியாணி செய்ததுக்கு அப்போ தான் அரைக்கிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக. சரின்னு அதையும் ஒரு பக்கம் இதை ரெடி பண்ணும்போது அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பிறகு இப்போ பல்லாரி எல்லாம் நறுக்கி வச்சாச்சு. பிரியாணி ரெடி பண்ணதுக்காக கொஞ்சம் வந்து எண்ணெயும் அதோட கொஞ்சம் நெய்யும் சேர்த்து நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ என்னென்னா பிரியாணியும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டேன். அதோட தால்ச்சாவும் ஒரு பக்கத்தில் ரெடி ஆகிட்டு தால்ச்சாக்கு போட்டு கொஞ்சம் மாங்காய் வேறு இருந்துச்சு. சரி இனிப்பு பச்சடி எனக்கா ரெடி பண்ணிடலாமே அப்படின்னுட்டு மாங்காய் இனிப்பு பச்சடியும் செஞ்சாச்சு. அதோட சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிட்டு அதோட என் ஹஸ்பண்ட் ப்ரேயர் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சு கொடுத்துடலாமே அப்படின்ட்டு அவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பீடாக வேலை பார்த்து முடிச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி, அதோட ரோஸ்ட்டு, சிக்கன் ரோஸ்ட்டு, அதோட தயிர் சம்பளம் வச்சு சாப்பிட்டாச்சு. அப்படியே போல் ஈவினிங் போல் தண்ணியும் வந்துட்டு ரொம்ப கழுவி அப்படி தண்ணியும் பிடிச்சாச்சு. பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வந்தாங்க. வந்தோடனே அவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு இப்படி தான் என்னுடைய வேலை அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் என்னென்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக டீயை குடிக்கலாமே அப்படின்ட்டு ஒரு மேரிகோல்டு பிஸ்கட் வச்சு டீயும் குடிச்சிட்டு அப்படியே கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. Thanks. அப்படி மத்தியானம் சாப்பிட்ட பாத்திரங்க எல்லாத்தையும் கழுவிட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் இப்போ ரெஸ்ட் கிடைக்கும். வீட்டில் வேறு பிரியாணி இருக்கிறதால நைட்டு எதுவும் சாப்பாடு செய்ய வேண்டாம். இந்த மினி விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.